வாங்க Apoorvaa's Virundhuக்கு வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு அடை தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தக்காளி சட்னி, இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அடை பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் மொறு மொறு நடுவில் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அரை ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அது கூடவே தோல் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சுக்கோங்க, தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தா தண்ணி சேர்க்காம நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. எல்லா பொருளையுமே நீங்கள் ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை மாவு சேர்க்குறதால வாயுத்தன்மை உண்டாகும், அதனால் கொஞ்சமாக வாசனையும் நல்லாயிருக்கும், வாயுவும் இருக்காது. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாய் இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பொடின்னு இருக்குன்னா மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். இதுக்கு ஃப்ளேவரே இந்த மல்லியோட ஃப்ளேவர் தான், ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருந்தால் தோசை நமக்கு ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துருக்கேன். இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். நம்ம உடனே தோசை ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். தோ உடனே ஊற்றுறதை விட ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம வச்சுருந்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு காரத்துக்கு நான் ஒரு ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இப்போ வரமிளகாவை சேர்த்துட்டு நல்லா இதை பச்சைத்தன்மை போக நல்லா மிளகாலாம் உப்பி வரும் பாருங்கள், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மிளகா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வைக்காமல் வெளியில் எடுத்துட்டோம். அப்படியே இருந்துச்சு நமக்கு மிளகாய் கரிஞ்சிடும். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு பத்து பல் இல்லை ஒரு பன்னெண்டு பல் பூண்டு இருக்கும், அதை சேர்த்துட்டு அது கூடவே பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு பச்சைத்தன்மை போக நல்லா வதங்கி வரணும். வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸில் உள்ள தக்காளி மூணு தக்காளி நல்லா மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். மெல்லிசாக கட் பண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ அதை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி பச்சைத்தன்மை போக வதங்கி வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே குழஞ்சி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நான் ஒரு மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு வாசனை ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கலந்து விட்டு வதக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட நல்லா கலர் கொடுக்கறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள். இனிமேல் மிளகாத்தூள் சேர்க்கும்போது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ அந்த ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை சேர்த்துட்டு அது கூட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பாருங்கள், அந்த மிளகாவையுமே இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு, பச்சை வாசனை போக. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ சட்னி நல்லா ஆறி வந்த பிறகு நான் மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்காமல் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு பத்து சின்ன வெங்காயம் இருக்கும், நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வதங்கி வரணும், வதக்கி விட்டுருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி இதில் சேர்த்துக்கோங்க. சட்னியை சேர்த்துட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டு சட்னி நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கலந்து விட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிச்சதுன்னா மட்டும் போதும். நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. பார்த்தீங்கன்னா சட்னி நல்லா ஒரு நிமிஷமாக கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்ல சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு இருபது நிமிஷம் கிட்டவே மாவை கரைச்சி அப்படியே விட்டுட்டேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தோசைக்கல்லில் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப மெல்லுசாக ஊற்ற வராது, கொஞ்சம் லைட்டாக அடை மாதிரி மொத்தமாக தான் ஊற்ற முடியும். அப்படி ரொம்ப மெல்லுசாலாம் மெம்மே தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக வேக விட்டுருங்க. உடனே திருப்ப வேண்டாம், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் அடி நல்லா செவந்துட்டு ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு சைடு ஃபுல்லாகவே நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்திருக்கும். அந்த அடி பக்கத்தில் கொஞ்சம் செவந்து வர்றதுக்காக அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தா ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இன்னொரு சைடுமே செவந்து வந்துருச்சு. நமக்கு நல்லா அருமையான instant Adai dosa ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.